எத்தனையோ உறவு இருந்தோ அத்தனையும் கூட வருமா? உன்ன போல காவல் தெய்வம் இனிமேலும் கிடைச்சிடுமா? எத்தனையோ உறவு இருந்தோ அத்தனையும் கூட வருமா? உன்ன போல காவல் தெய்வம் இனிமேலும் கிடைச்சிடுமா? ஆலமரமே இங்கு வேரோடு சாய்ந்ததே, தலையெழுத்தின் உயிரெழுத்து மறந்து போனதே, என் உலகம் இருளுதே அப்பா, என் உலகம்
இனிமேல் ஆக வேண்டியது பார்க்க வேண்டியதானே. காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு வாங்க சாப்பிடலாம் போய்.
ஆமாம், இதை மட்டும் மறந்துடாதீங்க.
இருளுதே அப்பா.
போங்க.
வாங்க வாங்க.
அப்பா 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 அப்பா. இஷ்டப்பட்டு கேட்டதெல்லாம் கஷ்டப்பட்டு வாங்கி தந்த கஷ்ட நஷ்டம் உணரும் முன்னே நீ மட்டும் எங்க சென்ற?
டேய் கண்ணா, ஆபீஸ்ல இருந்து ஃபோன் மேல ஃபோன் வந்துட்டே இருக்குடா. நானாவது போறேன்டா, முடிச்சுட்டே வாடா நண்பா.
அழைச்ச எவனுக்கு என்ன பிடிக்கலையா?
சாந்தி, நானும் என் தங்கச்சியும் கிளம்புறேன்டா.
என் உசுர விட்டு புட்டு உள்ளத்தை பிடுங்கி புட்டானே. வயிறார சோறு போட ஆசைப்பட்டேனே, வாய்க்கரிசி உனக்கு இப்போ போட வச்சானே. என் கொலசாமியே வம்ச விளக்கே, கொஞ்சம் எழுந்து வாயேன்பா, என்ன கொஞ்சம் எழுந்து வாயேன்பா.
நான் வந்தா பின்னாடியே வர மாட்டீங்களா?
என்ன பங்காளி, அழு, கத்தி அழு, கதறி அழு.
தவிச்ச
<laughs>
தண்ணி தர பழகி தந்த கவுந்து விழும் நேரத்தில
துக்கம் தொண்டை அடைக்குதா பங்காளி?
தடம் புரண்டு போகும்
அடைக்காதா பொண்ணுரு, அடைக்காதா.
சொல்லி கொடுத்த நீ சொன்ன சொல்லியடா மந்திரமா
சொந்த அப்ப தூக்குல கண்ணு முன்னாடி தொங்குனா யாருக்கு தான் ஃபீலிங் வராது?
இந்த நாடக உலகத்தில
டே பங்காளி, அழுவுடா, அழுவு, அழுது கிட்ட இரு.
நீங்காது
தாட்டா நாங்க எதிர்பார்த்தோம்டா, எதிர்பார்த்தோம்.
காலமெல்லாம் வந்து என காத்த
ஏ கண்ணா, எங்க அக்காவை கட்டிக்க கல்யாண ஊர்வலம் நடத்தலாம்னு நான் சொன்னேன். ஆனா நீ கேட்கல. இப்ப உன் அப்பனோட சாவு ஊர்வலத்தை பார்க்கிற மாதிரி ஆகி போச்சு பாத்தியா?
அடே போங்கடா போங்கடா பக்கம். என்னடா என் மாமனை வெறுப்பேத்துறீங்களா? அவரே அப்பனை பறி கொடுத்து பதறி போய் உக்காந்துருக்கிறாரு. ஏன்டா அவர் இப்படி பாடாப்படுத்துறீங்க?
வெறுப்பாத்துல வேறனாச்சு விளக்கத்தை சொல்றோம். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு காட்டாச்சி கட்டல கட்டி பிடிச்சி படுத்துக்கிட்டு இருக்க வேண்டிய உன் மாமன் இப்ப காட்டுக்குள்ள படுத்துக்கிட்டு கண்ணீர் சிந்த வேண்டியதாகி போச்சு. அத சொன்னோம்.
டே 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 என்ன இருந்தாலும் அவர் என் மாமன்டா. அவர் கண்ணீர் சிந்துனா அதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. அவர் கண்ணீர் விடாம கண்ணீர் தொடச்சி விட்டு நான் மாமனை போய் வீட்டுக்குள்ள விட்டு வந்துடுறேன். நீங்களா போங்கடா. மாமா வா மாமா.
மரியாதை இருக்குது, வெளியே போயிடு. இன்னும் கொஞ்ச நேரம் என்ன நான் மனுஷனா இருக்க மாட்டேன்டி. ஓடி வெளியே, ஏய் ஓடி.
போற மாமா, வரட்டா?